வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னையில் நடிகர் எஸ்வி சேகர் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி பேசினார். சென்னை மயிலாப்பூர் டிமாண்டி தெருவில் உள்ள ஐம்பது குடியிருப்புகள் பகுதியில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற நடிகர் எஸ்வி சேகர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சுதந்திர தின உரை ஆற்றினார்.
இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். இந்த சுதந்திரம்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது என்னன்னா, எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் உயிரை கொடுத்து வாங்கப்பட்ட சுதந்திரம் இது. இன்னைக்கு ஆனா நம்ம பாக்கெட்லேருந்து நம்ம கையை விட்டு நம்ம பணம் எடுத்துக்கிறது தான் சுதந்திரம். ஆனா எய்த்தவங்க பாக்கெட்லேயும் கையை விடுவேன், அதுவும் சுதந்திரம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சில சமயம் ஆகிவிடுகிறது. எத்தனையோ தேசங்களுக்கு நான் போயிருக்கேன். அங்க வந்து அந்த தேசிய கொடி மட்டும்தான் இருக்கும். நம்ம இந்தியாவில் மட்டும்தான் மிக அதிகமான எண்ணிக்கையில கட்சி கொடிகளும் ஜாதி கொடிகளும் அதிகமான உடனே அவங்களுக்கு எது தேசிய கொடி எது கட்சி கொடி அப்படிங்கிறதே தெரியல. பொன்விழா ஆண்டின் போது ஏஆர் ரஹ்மான் சாங் போட்ட உடனே அது ஒரு காலேஜில் பெரிய எழுச்சி வந்தது. எல்லா காலேஜ்லேயும் அந்த சாங். என் மனைவியினுடைய தாத்தா தான் பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதன். அவர் தான் அந்த கப்பலோட்டிய க தமிழன் படம், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கெல்லாம் அவர் மியூசிக் போட்டவர். சுதந்திர எழுச்சிக்காக எத்தனையோ படங்கள்லாம் நம்ம தமிழ்லேயே வந்திருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், புலித்தேவனாக இருக்கட்டும், எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து ட்ரெண்டு மாறி போச்சு. குழந்தைகளுக்கு வந்து நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு what is freedom, what is a real freedom அப்படிங்கிறத நாம் சொல்லணும். அண்டு ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறையா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்லாம் இருக்குங்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பேக் ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து ஒரு மாரல் சயின்ஸுன்னு ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்காக ஒரு கிளாஸ் வச்சாங்க. அந்த கிளாஸ் எடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம், ஆனால் ஒழுக்கமில்லாத கல்வி அது உருப்படவே உருப்படாது. பிரச்சனை பெரிய ரொம்ப படித்தவன் ஜெயிலில் இருப்பான், அது அவசியம் இல்லை. படிப்பு குறைச்சலாக கூட இருக்கலாம். காமராஜர் பெருசாக படிக்கலை, பெருசாக நான் படிக்கலை, ஒரு ரெண்டாம் கிளாஸ் ஒன்றா படித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் எந்த ஆட்சி அமைஞ்சாலும் என்ன சொல்கிறாங்க, அது கக்கன் போல வருமா, காமராஜர் போல வருமா? நான் இதே மயிலாப்பூரில் நான் எம்எல்ஏவாக இருந்தேன்.
நான் சீட்டு கூட கேட்கல, அந்த பணம் கூட இருபத்தையாயிரம் ரூபா கூட கட்டல. இருந்தாலும் எனக்கு சீட் கொடுத்தாங்க. அன்றைக்கி ஒரு சேலஞ்சு வச்சுக்கிட்டேன், ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டா ஒரு பைசா கூட இந்த எந்த கமிஷனும் இல்லாமல் நான் பண்ண முடியுமா இல்லையா பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சேலஞ்ச். எனக்குள்ளே நான் வச்சுக்கிட்டது என் ஃபேமிலிக்கு மட்டும் தெரியும். ஏன்னா க சாதாரணமாக கவுன்சிலர் இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கோடி ரூபாயாவது சம்பாதிக்கணும்னு ஒரு டார்கெட்டில் வரும்போது, அப்போ எம்எல்ஏ நீ ஏன் அஞ்சு கோடினா நான் எம்எல்ஏ நான் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அரசியல் வந்து வியாபாரமாக போகக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த மாதிரி வரும்பொழுது நான் தேர்தல் பிரச்சாரத்தும் போது இங்கெல்லாம் வந்திருக்கேன், வந்து பேசும்போது கூட சொன்னேன், ஆரத்தி எடுப்பாங்க, ஆரத்தி தட்டில் நான் போட மாட்டேன், ஆரத்தி தட்டில் பத்து ரூபா கூட நான் போட மாட்டேன். காரணம், நான் இந்த பத்து ரூபா கொடுக்குறத கூட அது ஒரு லஞ்சமாகத்தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு நீங்கள் ஒரு கையெழுத்து வேணால் அதுக்கு நான் நூறுரூவா கொடுக்கணும்னு நான் கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். வேண்டாம், வியாபாரம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஆரத்தி எடுத்தாலும் சரி எடுக்காட்டாலும் சரி அது வேறு. ஆனால் உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் ஒரு பைசா கமிஷன் இல்லாமல் நான் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன். அதை நான் நிறைவேற்றி கொடுத்தேன். அந்த டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் மயிலாப்பூரில் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஒர்க்கு நடந்தது. எம்எல்ஏ ஃபண்டை தாண்டி நிறைய நிறைய ஒர்க்கு நடந்தது. ஆனால் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு எம்எல்ஏவாக இருந்ததுனால தான் அது முடியுங்கிறது. நமக்கு பணம் வந்து முக்கியம், ஆனால் பணம் மட்டுமே முக்கியம்னா நாளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா குரோசின் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா ஆகும். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபா நோட்டை சாப்பிட்டா உடம்பு சரியாயிடுமா? சரியாகாது. ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு காலையில் நாலு இட்லி சாப்பிட்றான், நாளைக்கு திடீர்னு அவனே பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சா நாற்பதாயிரம் இட்லி சாப்பிட்றானா? It's not possible. பணம் மட்டுமே முக்கியம் இல்லை, பணத்தை தாண்டி ஒழுக்கம். ரெண்டு விதமாக தான் லைஃப்பில் வாழ முடியும். ஒன்று, எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளே பிளான் பண்ணி வாழறது. இல்லை எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நேர்மையாக சம்பாதிக்கிறது. இன்றைக்கி பாருங்கள், எத்தனையோ பேர் சிட் ஃபண்டில் பணம் போடுறேன், அங்கே போடுறேன், இங்கே போடுறேன், ஏமாந்து போகிறதுக்கு காரணம் என்ன? பேராசை. ரிசர்வ் பேங்கே ஏழு பர்சன்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒருத்த பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னா இவன் எங்கேருந்து கொடுப்பான் அப்படிங்கிற எண்ணமே வரலை நமக்கு. அவன் என்ன பண்ணுறான், முதல்ல நாலு பேர் ஆசையை தூண்டுற மாதிரி முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்தோடனே அவன் ஓடி போய் எல்லாருக்கும் கேம்பெயின் பண்ணுறான், எனக்கு பதினஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு மச்சான், நீயும் போடு, ப்ளீஸ் போடு. ஏன்னா இவன் நாலு பேரை இழுத்துட்டு வந்தால் இன்னொரு அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேம்மா. அதாவது இப்போ மாட வீதியில் எத்தனையோ ஹோட்டல்ஸ் இருக்கு, ஆனால் நோ பார்க்கிங்.
அந்த நோ பார்க்கிங்ல நம்மளை நிறுத்த சொல்லுவாங்க. அதாவது அவன் ஹோட்டல் நடத்துறதுக்கு நம்மளை கிரிமினல் ஆக்குவாங்க. எத்தனை நாளைக்கு போலீஸ் கிட்ட சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? இப்போ எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுச்சு, கேமரால ரெக்கார்ட் பண்றாங்க. வீட்டுக்கு சம்மன் வரும்போது நீங்க ஐம்பது ரூபாய்க்கு இட்லியை சாப்பிட்டுட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுறது என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த இடம் சட்டத்துக்கு புறம்பாக இடத்துல இருக்கா இல்லையா, அப்படிதான் பார்க்கணும். இந்த பில்டிங் கூட பழசாயிடுச்சு, இது கட்டணும், ரெனோவேட் பண்ணணும்னா அது நீங்க தான், இங்க இருக்கிறவங்க தான். ஏன்னா ஒரு ஃப்ளாட்ல எட்டு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர் ஒத்து போய் ஒத்தர் ஒத்துக்கலைன்னா கூட அது கடைசி வரைக்கும் நடக்காது. இது ஒற்றுமை தான் உயர்வு. அதை அண்டர்ஸ்டாண்ட்.